அனைவருக்கும் வணக்கம். குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வர குரு சாத்தாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. குரு வாழ்க, குருவே துணை. அடியேன் கோவையிலிருந்து தனம். குரு பயிற்சி பலன்களை பற்றி பார்ப்போம். குரு பயிற்சி பலன் விருச்சிக ராசி நேயர்களுக்கு இந்த குரு பயிற்சி பலன் எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். உங்களோட ராசிக்கு சமசப்தமான 7ஆம் வீட்டில் குரு பகவான் சஞ்சாரம் செய்ய இருப்பதால வாழ்க்கையில மிகப்பெரிய முன்னேற்றம் ஏற்படும். 7ல சஞ்சரிக்கக்கூடிய குரு பகவான் தனது சிறப்பு பார்வையான ஜென்ம ராசியையும் 3, 11 ஆகிய ஸ்தானங்களையும் பார்ப்பதால எதிலுமே உற்சாகத்துடன் செயல்படக்கூடிய காலமாக இருக்கும். திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் ஏற்படும். உடல்நிலையில் ஆரோக்கியம் சிறப்பாகவே இருக்கும். சுறுசுறுப்புடன் இருந்து எந்த விஷயத்தையும் நீங்கள் செயல்படுவீங்க. குடும்பத்தில் மகிழ்ச்சி தரக்கூடிய நிகழ்ச்சிகள், சுபகாரியங்கள் எல்லாமே நடக்கக்கூடும். கணவன் மனைவியிடையே இருந்து விட்டு கொடுத்து இருந்தால் மிகவும் சிறப்பாக இருக்கும். பொருளாதார நிலையும் சிறப்பாக இருக்கும். கமிஷன் ஏஜென்சி போன்ற துறையில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். உடன் பிறந்த சகோதரரிடம் நல்ல ஒற்றுமை இருக்கும். கொடுக்கல் வாங்கலும் சரளமாக நடைபெறும். வெளியூர் வெளிநாடுகளில் இருந்து எதிர்பார்த்த சுப செலவுகள் கிடைக்கும். உற்றார் உறவினர்களை அனுசரித்து செல்வது நல்லது. அசையும் அசையா சொத்துக்களை வாங்கும் முயற்சி வெற்றி பெறும். தொழில் வியாபாரம் செய்பவர்களுக்கு போட்டி பொறாமை விலகும். கூட்டு தொழில் உள்ளவர்கள் கூட்டாளிகளை அனுசரித்து செல்வது நல்லது. நல்ல லாபமான பலனை எதிர்பார்க்கலாம். உத்தியோகஸ்தர்களுக்கு பதவி உயர்வு, ப்ரொமோஷன், ஊதிய உயர்வு எல்லாம் கிடைக்கக்கூடிய காலமாக இருக்கும். சிலருக்கு தொழில் இடமாற்றம் கிடைக்கக்கூடிய வேலையில் கிடைக்கக்கூடியதாக இருக்கும். இல்லை தொழிலில் இடம் வேறு தொழிலுக்கு மாறக்கூடிய காலகட்டமாக இருக்கும். பெண்களுக்கு உடல்நிலையில் சில பாதிப்புகள் எல்லாம் ஏற்படும். கவனமாக இருக்க வேண்டும். மாணவ மாணவியர்கள் கல்வியில் நல்ல ஈடுபாடு உண்டாகும். பெற்றோர்களுடன் வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. பெற்றோரு சொல்லை கேட்டு நடப்பது மாணவர்களுக்கு மிக சிறப்பான பலனை தரும். இந்த விருச்சிகராசி நேயர்களுக்கு இந்த குரு பயிற்சி மிக சிறப்பாகவே இருக்கும். அவரவர் சுய ஜாதகத்தின்படி திசா புத்திகளுக்கு தேற்றபோல் பலன்கள் மாறுபடும். உங்களுக்கு உங்கள் ஜாதகம் தொடர்பான சந்தேகங்களுக்கு மற்றும் ஜாதகம் பார்க்க நீங்கள் என்னோட நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். தனம் ஜோதிட கலையரசி தனம், கோவை. என்னோடய ஃபோன் நம்பர் 9080273877. இன்னொரு நம்பர் 9976776632. இறையருளும் குரு அருளும் அனைவருக்கும் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.